ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
சாமி பின்னாடி பார்த்து கழுவு.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே. ஓம் காந்தமல ஜோதியே. ஓம் கற்பூர பிரியனே. ஓம் கடுசா சுவாமியே. ஓம் நெய் அபிஷேக பிரியனே. ஓம் கற்பூர பிரியனே. கடுத்தா சுவாமியே. ஓம் நெய் அபிஷேக பிரியனே. பால் அபிஷேக பிரியனே. தேன் அபிஷேக பிரியனே. நித்திய பிரம்மச்சாரியே. ஏழை கருள் செய்தவரே. ஏழை பங்காளனே. ஐயப்ப தெய்வமே. ஹரிகர சுதனே. ஆனந்த சித்தனே. வனத்தில் இருப்பவனே. வாவரின் தோழனே. இருமுடி பிரியனே. ஈசன் திருமகனே. ஈஸ்வரி மைந்தனே. ஐயப்ப தெய்வமே. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே. அப்பாச்சி மேடு ஹரிகர சுதனே. பம்பா பாலகனே. பம்பையில் உதித்தவனே. பந்தளத்தில் வளர்ந்தவனே. பாவமெல்லாம் தீர்ப்பவனே. எரிமேலி வாசனே. ஏகாந்த மூர்த்தியே. எங்கள் குல தெய்வமே. தீர்த்தம் தருபவனே. பதினெட்டாம் படிக்கு அதிபதியே. பகவான் சன்னதியே. சரணகோச பிரியரே. சத்குருநாதரே. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே. ஆபத்தில் காப்பவனே. ஓமநாத கருள் புரிபவனே. ஓமநாத லட்சகனே. குருவின் குருவே. குருவாயூரப்பனே. குலத்து புலபாலகனே. குரு தட்சணை அளிப்பவனே. சரணகோச பிரியரே. சத்குருநாதரே. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே. ஐயப்ப தெய்வமே. நாகராஜா பிரபுவே. மஞ்சமாத திருவருளே. அழகிய பொறுத்த அம்மையே. ஓமகுண்டமே. ஓங்கார பரம்பொருளே. ஓதும் மறைபொருளே. குரு தட்சணை அளிப்பவரே. குருவின் குருவே. குருவின் தர்ப்பவரே, ஐயப்ப தெய்வமே.
சாமி ஆசீர்வாதம் வாங்கி இந்தாங்க வாங்க.
ஓம் சுவாமியே. சுவாமியே.
சரணகோச பிரியனே சரணமையப்பா. எரிமேலி வாசனே சரணமையப்பா. பாபர் சாமி சன்னதியே சரணமையப்பா. மனத்தில் இருப்பவரே சரணமையப்பா. வன்புலி வாகனரே சரணமையப்பா. தாய் நோய் தீர்த்தவரே சரணமையப்பா. குருதட்சணை அளிப்பவரே சரணமையப்பா. குருவாயூர் அப்பனே சரணமையப்பா. குலத்து புலபாலகனே சரணமையப்பா. நீலிமலை வாசனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. கருள் செய்தவரே சரணமையப்பா. பங்காளனே சரணகோச பிரியரே சரணமையப்பா. குருநாதரே சரணமையப்பா. குருவே குருவாயூர் அப்பனே சரணமையப்பா. குலபாலகனே சரணமையப்பா. ஓமகுண்டனே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. காந்தமல ஜோதியே சரணமையப்பா. கண்ட தெய்வமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. முடி பிரியரே சரணமையப்பா. ஈசன் திருமகனே சரணமையப்பா. ஈஸ்வரி மைந்தனே சரணமையப்பா. ஐயப்ப தெய்வமே சரணமையப்பா. ஓமநாத இலட்சகனே சரணமையப்பா. ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. அச்சனார் கோவிலோனே சரணமையப்பா. திருவெட்டி பிரியனே சரணமையப்பா. அபிஷேக பிரியனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. நீலிவஸ்திரசாரியே சரணமையப்பா. கருள் செய்தவரே சரணமையப்பா. குருவின் குருவே சரணமையப்பா. குருவாயூரப்பனே சரணமையப்பா. ஐயப்ப தெய்வமே சரணமையப்பா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா.
சாமி
சரணமையப்பா. வெற்றி பிரியனே சரணமையப்பா. அலங்கார பிரியனே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே
சாமியே
சரணமடைஞ்சது.
சாமியே கணபதி பகவானே
சரணமையப்பா.
ஜோதியே
சரணமையப்பா.
பிரியனே லாலி வீரனே மணி கண்டனே சாமியே விஜய பிரியனே குண்டமே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கேப்பிடு சாமி, குமார் சாமி கும்பிட்டு வர.
சரணமையப்பா.
குமார் சாமி காலை தொடாம சொல்லி கும்பிடுங்க. எட்டல சாமி கும்பிட்டோம்.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
கொஞ்சம் வழி விடு சாமி, பொம்பளை சாமி போட்டோம். தோ- மேல சாமி.
சரணமையப்பா.
உங்க கால் தொடு குமார் சாமி.
சரணமையப்பா.
பொம்பளை சாமி கும்பிடுறாங்க.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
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 சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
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 சாமியே
சரணமையப்பா.
சாமியே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே சாமியே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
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 சுவாமியே சரணம்.
சரணமையப்பா.
சுவாமியே சரணம். சுவாமியே சரணம். பகவானே சரணம். ஐயப்பனே சரணம்.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சத்குருநாதனே சாமி. சுவாமியே சரணமையப்பா.